Hi guys, welcome to our channel. நம்ம வீடியோவில் இன்றைக்கி ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற வெள்ளியெல்லாம் கொஞ்ச நாளே இப்படி கருப்பாயிரும். நம்ம என்ன தான் ஊற வச்சு தேய்ச்சி கழுகுனாலும் இந்த மாதிரி பளபளன்னு ஆகாது. இதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம டீ வைக்கும் போதெல்லாம் டீக்கு தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் டீ தூள் போடுவோம்ல, அதே மாதிரி டைமில் நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள் தான். நீங்கள் என்ன தூள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி சாயம் இறங்கி கொதிக்கும்போது ஒரு சீக்ரெட்டான பொருள் இதில் ஆட் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். அப்போ தான் உங்களோட வெள்ளியும் பளபளன்னு மின்னும். வீட்டில் நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பை சேர்த்துக்கலாம். நீ எது வேணால் இருக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஹிமாலயா ஷாம்பு எடுத்திருக்கேன். இந்த ஷாம்பை இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் இதில் நீங்கள் வந்து ஒரு பேக்கெட் அப்படியே ஃபுல்லாக பிரித்து ஊற்றிடுங்க. ஊற்றினீங்க அப்படின்னா பால் பொங்குற மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளி பொருள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து எல்லா பொருளும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பொருள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கோங்க. அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க வெள்ளியெல்லாம் உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஸ்லெ ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் கிளறிட்டு அதை நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு விட்டுடலாம். வெள்ளி திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அது கொதிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது கொதித்ததுக்கு அப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை சொல்ல மறந்துட்டேன். அவ்வளோதான். இது வந்து கொதிக்குது. இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து சூடெல்லாம் ஆறி இருக்கும். அந்த டைமில் ஒரு table spoon baking soda add பண்ணிக்கோங்க. சோடா ஆட் பண்ணும்போது நுரைச்சி வரும். சூடாக இருக்கும் போது போட்டோம் அப்படின்னா நுரைச்சி வருங்க. இந்த டைமில் அவ்வளோக்கு நுரைச்சி வராது. போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஷாம்பு, நம்ம ஃபஸ்ட் என்ன ஷாம்பு அதில் ஆட் பண்ணமோ அதே ஷாம்பை போட்டுட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டு ப்ரெஷ் எடுத்து இந்த ஷாம்பை தொட்டு தேய்ச்சோம் அப்படின்னா வெள்ளி பளபளன்னு மாறிடும். எல்லா திங்ஸும் இதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப அதை போட்டு தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. லேசாக மேலாப்பில் தேய்ச்சிங்க அப்படின்னாலே நல்லா அதோட அழுக்கெல்லாம் போய் பளபளன்னு நம்மளுக்கே தெரியும். தேய்க்கும் போதே அதோட டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க. இந்த மாதிரி ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க முன்னாடி பின்னாடி எல்லாம். இது என் பையனோட திங்ஸ் தான் இது எல்லாமே. இந்த கொலுசு இந்த வளையலெல்லாம் ரொம்ப கருத்து போச்சு.
அதனால் நான் தேய்ச்சேன். இது வந்து ரொம்ப இந்த கொலுசு வந்து ரொம்ப கருப்பாயிருச்சு. தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்க அழுக்கெல்லாம் போய் நல்லா பளபளன்னு இருக்கும். நல்லா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த கொலுசை மட்டும் தேய்க்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. வாங்கி ஏழு மாதம் தான் ஆகுது. இந்த கொலுசு மட்டும் ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. என் பையனோட கொலுசு தான் இது, ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. அதை மட்டும் ஒரு ரெண்டு டைம் தேய்க்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களோட வெள்ளி வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும். இவனோடது வந்து நிறைய சிக்கு சிக்காக இருக்குது இந்த கொலுசு. அதனால தான் இடையில இடையில நல்லா கருப்பு கருப்பாக இருக்குது. நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நார்மல் வாட்டரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்லா ட்ரையான டவலில் வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வெள்ளியெல்லாம் நல்லா பளபளன்னு ஆயிரும். ஃபஸ்ட்டு இருந்த கருப்புக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் thanks. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.